என் குடை மிக மலிவானது. मेरा छाता बहुत सस्ता है. मेरा छाता बहुत सस्ता है. உன் வீடு எங்கு உள்ளது? உன் வீடு எங்கு உள்ளது? आपका घर कहाँ है? आपका घर कहाँ है? அவன் சகோதரன் யார்? அவன் சகோதரன் யார்? उसका भाई कौन है? उसका भाई कौन है? அவன் கடைக்கு சென்றுள்ளான். அவன் கடைக்கு சென்றுள்ளான். वह दुकान पर गया है. वह दुकान पर गया है. இவன் நண்பன் தில்லியில் வசிக்கிறான். இவன் நண்பன் தில்லியில் வசிக்கிறான். டெல்லி. उसका दोस्त दिल्ली में रहता है. उसका दोस्त दिल्ली में रहता है. நமது பாரதம் சிறப்பு வாய்ந்தது. நமது பாரதம் சிறப்பு வாய்ந்தது. हमारा भारत विशेष है. हमारा भारत विशेष है. நீங்கள் உங்கள் படுக்கையை கொண்டு வாருங்கள். பெட், படுக்கைனா பெட்டு. आप अपना बिस्तर स्वयं लाएं. आप अपना बिस्तर स्वयं लाएं. இந்த புத்தகம் யாருடையது? இந்த புத்தகம் யாருடையது? यह पुस्तक किसकी है? यह पुस्तक किसकी है? என்னை அழைக்காதே. என்னை அழைக்காதே. मुझे मत बुलाओ. मुझे मत बुलाओ. எங்களுக்கு தெரியும். எங்களுக்கு தெரியும். हम जानते हैं. हम जानते हैं. உனக்கு என்ன வேண்டும்? உனக்கு என்ன வேண்டும்? आप क्या चाहते हैं? आप क्या चाहते हैं? அவர்களுக்கு நீச்சல் தெரியாது. அவர்களுக்கு நீச்சல் தெரியாது. उन्हें तैरना नहीं आता. उन्हें तैरना नहीं आता. என்னை விட ராமு பெரியவன். என்னை விட ராமு பெரியவன். रामू मुझसे बड़ा है. रामू मुझसे बड़ा है. அவர்களில் ஒருவனை கூப்பிடு. அவர்களில் ஒருவனை கூப்பிடு. उनमें से किसी एक को बुलाओ. उनमें से किसी एक को बुलाओ.
உன்னை விட கெட்டவர் யாரும் இல்லை. आपसे बुरा कोई नहीं है। आपसे बुरा कोई नहीं है। ஆசிரியர் பள்ளியின் உள்ளே இருக்கிறார். ஆசிரியர் பள்ளியின் உள்ளே இருக்கிறார். Teacher school के अंदर है। Teacher school के अंदर है। டீச்சர் சொல்லலாம், இல்லைன்னா அத்தியாபக் அப்படின்னு சொல்லிக்கலாம். கிராமத்தின் வெளியே நதி ஓடுகிறது. கிராமத்தின் வெளியே நதி ஓடுகிறது. गाँव के बाहर एक नदी बहती है। गाँव के बाहर एक नदी बहती है। கோயிலுக்கு அருகே குளம் உள்ளது. கோயிலுக்கு அருகே குளம் உள்ளது. मंदिर के पास एक तालाब है। मंदिर के पास एक तालाब है। மசூதிக்கு முன்னே கடை உள்ளது. மசூதிக்கு முன்னே கடை உள்ளது. मस्जिद के सामने एक दुकान है। मस्जिद के सामने एक दुकान है। ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் பேசிக் சென்டென்சஸ் கொஞ்சம் படிச்சிருக்கிறோம். கண்டினியூ பண்ணி வீடியோஸ் எல்லாம் வாட்ச் பண்ணுங்கள். அப்போது உங்களுக்கு ஹிந்தி படிக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். Thank you for வாட்சிங். நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம்.